விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். முதலாவது உபாசன காண்டம் முப்பத்தி எட்டு. திரிபுரத் தகனம். கைலயங்கிரியிலிருந்து திரும்பி வந்த திரிபுரனின் தூதுவர்கள் தங்கள் அரசனின் முன்பே வணங்கி நின்று, தலைவரே, தாங்கள் இட்ட கட்டளையின்படி நாங்கள் சிவபெருமானிடம் போய் சிந்தாமணி விநாயகரைக் கேட்டோம். அவர் சினந்து தங்களை யுத்தம் செய்ய வரச் சொன்னார் என்றார்கள். அதைக் கேட்டதும் திரிபுரன் ஹா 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 என்று பெரிதாக வாய்விட்டு சிரித்தான். அவன் செய்த தவமெல்லாம் அகன்று அவன் அழிய வேண்டிய காலம் வந்துவிட்டதாலேயே அவன் அகம்பாவத்தோடும் ஆத்திரத்தோடும் சிவபெருமானுடன் யுத்தம் செய்வதற்கான ஆயத்தங்களை செய்யலானான். தன் பிள்ளைகளான சண்டன், பிரசண்டன் ஆகிய இருவரையும் திரிபுராதிகளையும் வரவழைத்து விரைவில் யுத்தத்திற்கு ஆயத்தமாக புறப்படுங்கள் என்று உத்தரவிட்டான். திரிபுரன் படையெடுப்பை சிவபெருமான் கேள்விப்பட்டதும் நந்தி தேவரை அழைத்து தமது படைகளையெல்லாம் திரட்டி யுத்தத்திற்கு ஆயத்தமாகும்படி கட்டளையிட்டார். அதன்படியே சகல சேனைகளும் தங்கள் படைக்கலங்களோடு திரண்டு கோபுர வாசலுக்கு எதிரில் வந்து நின்றன. உடனே சிவபெருமான் தம் தேவியோடு வேகமாக எழுந்து தேவர்களால் அமைக்கப்பட்டிருந்த ரதத்தில் வந்து ஏறினார். எங்கும் வெற்றிச் சங்குகள் முழங்கின. தேவர்கள் பூமாரி சொரிந்து வெண்குடை பிடித்தனர். சிவகணங்கள் வெண் சாமரை வீசினர். எழுபத்தெண்ணாயிரம் கோடி பூதகணங்கள் நந்திக் கொடிகளோடும் ஆலவட்டங்களோடும் போர்க்கருவிகளோடும் புடை சூழ்ந்து வர முழுமுதற் கடவுளான விநாயகக் கடவுளை மனதில் தியானித்து இலக்க வீரர் தம் ரதத்தின் மீது ஏறினார். எண்ணாயிரம் கோடி பூதகணங்கள் புடை சூழ்ந்து வர வீரபத்திரக் கடவுள் மற்றோர் ரதத்தில் ஏறினார். நாலாயிரம் கோடிப்படை வீரர்கள் புடைசூழ்ந்து வர பன்னிரு தோள்களைக் கொண்ட ஆறுமுகப் பெருமான் தமது மயில் வாகனத்தில் ஏறினார். முப்பத்து முக்கோடி தேவர்கள் புடை சூழ்ந்து வர தேவேந்திரன் ஐராவதத்தின் மேல் ஏறினார். இவ்வாறு இமயமலையானது மற்றைய மலைகளெல்லாம் தன்னை புடைசூழ எழுந்து செல்வது போல சிவபெருமானின் படைகள் விரைந்து வந்து திரிபுரனின் சேனைகளுக்கு எதிரே வந்து நின்றன.
ஏழு கடல்களின் வெள்ளப்பெருக்குப் போல் விளங்கும் அச்சேனைகளைக் கண்டு திரிபுரன் சிறிதும் பயமோ படபடப்போ அடையாமல் மேகத்தைப் போலக் கர்ஜித்து தன் அரசர் சேனைகளையெல்லாம் பல அணிகளாக வகுத்து தானும் போருக்குத் தயாரானான். தமது குமாரர்களுக்கும் திரிபுராதிகளுக்கும் தங்கள் தங்கள் படைகளோடு தனித்தனியே யுத்தம் செய்யும்படி உத்தரவிட்டு தானும் ஓர் ரதத்தில் ஏறி அதை காற்றை விட வேகமாக ஓட்டிச் சென்று சிவபெருமானை எதிர்த்துப் போராடுவதற்காக அவருடைய ரதத்திற்கு எதிராகக் கொண்டு வந்து நிறுத்தினான். உடனே சிவபெருமான் பிள்ளையாரை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்துவிட்டு மேரு வில்லை தம் கையில் எடுத்துப் பிடித்தார். அசுர ராஜனான திரிபுரனும் பிள்ளையாரை நினைத்து வணங்கிவிட்டு தம் வில்லைக் கையிலேந்தினான். இருவரும் வில்களில் நாணேற்றி அம்பு மாரிகளை ஒருவர் மீது ஒருவர் பொழியலானார்கள். அதனால் ஏழு கடல்களும் கதி கலங்கிப் பொங்கின. பூமி எல்லாம் பிளப்பது போல் அதிர்ந்தது. அண்டங்களெல்லாம் கிழிந்தன. மரங்களெல்லாம் மடிந்தன. மகா பாம்புகளெல்லாம் பதைபதைத்தன. அஷ்ட திசைகளும் திக்கு முக்காடி தெய்வலோகம் அனைத்தும் திடுக்குற்றன. நரகலோகம் அனைத்தும் நடுங்கின. இவ்வாறு மாறி மாறி நாணை ஏற்றி ஓயாமல் கணக்கற்ற அம்பு மாரிகளை இரு தரப்பினரும் பொழிந்து கொண்டார்கள். ஆறுமுகப் பெருமானோடு பிரசண்டன் எதிர்த்துப் போரிட்டான். நந்தி தேவரை சண்டன் எதிர்த்தான். இந்திரனை திரிபுரன் அமைச்சன் எதிர்த்தான். சயந்தனை மதன் என்பவன் எதிர்த்தான். புஷ்பதந்தனை காலகூடன் என்பவன் திரிபுரக் கோட்டைகளில் ஒன்றான தன் பொன் கோட்டையைச் செலுத்திக் கொண்டு வந்து எதிர்த்தான். வச்சிரதமிஷ்டிரன் என்பவன் தன் இரும்புக் கோட்டையைச் செலுத்திக் கொண்டு வந்து வீரபத்திரனை எதிர்த்தான். வீமகாயன் என்பவன் தனது வெள்ளிக் கோட்டையைச் செலுத்திக் கொண்டு வந்து இலக்கவீரரை எதிர்த்தான். புருசுண்டியுடன் மற்ற வீரர்களெல்லாம் எதிர்த்தார்கள். கண்டன் முதலிய படைத் தலைவர்களை திரிபுரனின் படைத் தலைவர்கள் எதிர்த்தார்கள். இவ்வாறு ஒருவரோடு ஒருவர் கை கலந்து போர் செய்யும் சமயத்தில் பூத வீரர்களெல்லாம் அசுர வீரர்களோடு எதிர்த்து வாள்களை வீசியும் கணைகளை விட்டும் வேலாயுதங்களை எறிந்தும் யானைக் கூட்டங்களைத் தாக்கியும் ரதங்களை முறித்தும் குதிரைகளை எல்லாம் குற்றுயிராய் விழும்படி அடித்தும் எதிர்ப்பட்ட அசுரர்களையெல்லாம் கண்டதுண்டமாக சிதைத்தும் வெகு ஆவேசமாகப் போர் புரிந்தார்கள்.
அப்பூத வீரர்கள் செய்யும் உக்கிரமான போராட்டத்தைக் கண்டு அசுர வீரர்களும் விழிகளில் தீப்பொறி பறக்க மகா உக்கிரமான போர்ச் செயலால் ஆனார்கள். இவ்வாறு இரு திறத்துப் படைகளும் ஒருவரோடு ஒருவர் கலந்து பயங்கரமான யுத்தம் புரியும் போது அதில் அநேகர் மாண்டனர். அநேகர் அங்கஹீனர்களாகக் கிடந்தனர். இவ்வாறு எங்கும் இரத்த வெள்ளத்தோடு காணப்பட்ட யுத்த களமானது எப்படி காட்சி அளித்தது என்றால், பூமிதேவி எண்ணற்ற பிணங்களை ஏந்திக் கொண்டு நாட்டியம் ஆடுவதைப் போல் இருந்தது. மகா பலசாலியான பிரசண்டன் தன் படைகளையெல்லாம் சுழற்றி முருகப்பெருமானை எதிர்த்துப் போராடும் போது வேல்முருகன் தம் மயில் வாகனத்தை வட்டமாகச் செலுத்தி பாணங்களால் பகைவரை சிதறடித்துக் கொன்று பிரசண்டனின் மாயைகளையெல்லாம் ஒழித்து இரத்தத்தையும் ஒடித்து ஐந்து அம்புகளால் அவனையும் மடிந்தொழியச் செய்தார். நந்திதேவர் தம் மூன்று பாணங்களால் சண்டனை வென்று கொன்றார். பொற்கோட்டையோடு வானவெளியில் பறந்து போராடும் காலகூடனை புஷ்பதந்தர் தம் ஐந்து பாணங்களால் அழித்தார். வெள்ளிக் கோட்டையோடு பறந்து வந்து வீர கர்ஜனையோடு போராடிய வீமகாயனை இரத்தம் சிந்தும்படியாக இலக்கவீரர் நான்கு பாணங்களால் கொன்றார். இரும்புக் கோட்டையோடு பறந்து போராடிய வஜ்ரதமிட்டிரனை வீரபத்திரக் கடவுள் நான்கு அம்புகளால் வீழ்த்தினார். திரிபுரனின் மதியமைச்சனையும் அவனது படைகளையும் எதிர்த்துப் போராடிய இந்திரன் அவர்களனைவரையும் தம் வஜ்ராயுதத்தால் சிரமறுத்துச் சிரித்து ஜெயமாலை சூட்டினான். மதனின் தலையை அயந்தன் தன் வாளால் வெட்டி எறிந்து வெற்றி மாலை சூட்டினான். திரிபுரனின் படைத் தலைவர்களெல்லாம் சண்டன் முதலானவர்கள் போராடிக் கொன்று பருந்துகளுக்கு அவர்களின் சடலங்களை விருந்தாக்கினார்கள். சிவபெருமானோ தம் வில் அம்புகளால் திரிபுரனின் படைகள் ஆயுதங்கள் அனைத்தையும் அழித்தொழித்து விட்டு நிராயுதபாணியாக நிற்கும் அவனைப் பார்த்து, நீ போராட இன்னும் ஏதாவது வல்லமை இருக்குமேயானால் யோசித்து விட்டு வா என்று சிரித்தார். அப்போது திரிபுரன் தம் மைந்தர்கள் முதலான படைபலம் அனைத்தும் அழிந்தொழிந்ததைக் கேள்விப்பட்டதால் ஆத்திரத்தோடும் திரிபுரம் என்னும் தன் மூன்று கோட்டைகளையும் கூவியழைத்து அவற்றோடு வானத்தில் பறந்தும் தாவியும் பல லோகங்களுக்கும் கிடுகிடுவென அதிரும்படியும் அதிக உக்கிரமாகப் போரிட்டான்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.